1967 இந்தியாவின் அரசியல் வரலாறு மாற்றி எழுதப்படுகிறது. அதுவரை இந்திய மாநிலங்கள் அனைத்திலும் தேசிய கட்சிகளே ஆட்சியமைத்து வந்தன. ஆனால் முதன் முதலில் ஒரு மாநில கட்சியான திமுகவை தமிழ்நாட்டில் ஆட்சியில் அமர்த்தி சாதித்தார் பேரறிஞர் அண்ணா. தாய் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டியது என அண்ணாவின் ஆட்சி தமிழ்நாட்டின் சுயமரியாதை அரசியலுக்கு அடித்தளம் அமைத்தது. அண்ணாவின் தம்பியாக அடுத்து களமிறங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி சென்றார். தொழில்துறை, போக்குவரத்து துறை, கல்வித்துறை என இன்று நாம் அனைத்து துறையிலும் தமிழ்நாடு முன்னிலையில் இருப்பதற்கு காரணம் நவீன தமிழ்நாட்டை கட்டமைத்த கலைஞர்தான்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
மக்களின் மகத்தான ஆதரவுடன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். முதலமைச்சராக பொறுப்பேற்ற நாள் முதல் பல்வேறு திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம், நான் முதல்வன் திட்டம், மகளிர் விடியல் பயணத் திட்டம், ஏழை எளிய பள்ளி மாணவர்களின் பசியாற்றும் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என மக்களுக்கான நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை முன்னணிக்கு கொண்டு வந்திருக்கிறார் நமது திராவிட மாடல் முதலமைச்சர். இந்தியாவிலேயே அதிகபட்சமாக 9.69% வளர்ச்சி விகிதத்துடன் அதிக பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை பதிவு செய்து நம்பர் 1 மாநிலமாக வளர்ந்திருக்கிறது தமிழ்நாடு. 2023-24 15,71,000 கோடியாக இருந்த தமிழ்நாட்டின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி கடந்த 2024-25 ரூபாய் 17,24,000 கோடியாக உயர்ந்துள்ளது. ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம். இந்தியாவிலேயே உயர்கல்வி சேரும் மாணவர்கள் எண்ணிக்கையில் 47% பெற்று தமிழ்நாடுதான் முதலிடத்தில் உள்ளது. நமது திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற இந்த 4 ஆண்டுகளில் மக்கள் நலனுக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியுள்ளது. இப்படி பல்வேறு துறைகளில் தமிழ்நாட்டை இந்தியாவின் நம்பர் 1 மாநிலமாக வளரச் செய்து நாடு போற்றும் நம்பர் 1 ஆட்சியை நடத்தி வருகிறார் நம் முதலமைச்சர் mk Stalin.